ஒரு அரசு இடத்தை, அரசு பூங்காவை வந்து ஒரு தனி நபருக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஒவ்வொரு அரசு துறை அலுவலர்கள் செய்யக்கூடிய தவறு, கவனக்குறைவு, லஞ்சம் பெற்று செய்யக்கூடிய விஷயங்கள்னால் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிப்பு உள்ளாகிறாங்க, பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய இன்னல்கள் என்ன, அவங்களுடைய அவல நிலை என்ன என்பதை தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வரோம். அந்த வரிசையில தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா துரைச்சாமிபுரம் கிராமத்தில் ஆதி திராவிட நலத்துறை மக்களுக்காக, அந்த ஆதிதிராவிட மக்களுக்காக ஆதிதிராவிட நலத்துறை மூலம் அப்போதைய திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறை மூலம் ஒரு பூங்கா அமைச்சு கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்களுடைய மக்களுக்காக நீங்க இந்த பூங்காவை பயன்படுத்திக்கோங்க, இங்க நீங்க எல்லாம் வசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த பூங்காவை இந்த அதே தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் உட்கோட்ட கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு தனி நபருக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துடுறாரு. எவ்வளவு அப்பட்டமான ஒரு செயல். இந்த செயலை நீங்க செய்யலாமா? ஒரு அரசு பணியாளர், ஒரு அரசு ஊழியர் இந்த மாதிரி ஒரு அரசு ஆதிதிராவிட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பூங்காவை போய் பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருக்கீங்களே, எந்த விதத்துல இது நியாயம்? உங்க வீட்டையோ இல்ல உங்க சொத்தையோ நீங்க இது மாதிரி யாரும் எழுதி கொடுக்க முடியுமா? நீங்க இப்படி எழுதி கொடுத்தீங்கன்னா எந்த ஆவணமுமே பார்க்காம கண்மூடித்தனமா இப்படித்தான் பதிவு செஞ்சு கொடுப்பீங்களா? ஏன் இப்படி பதிவு செய்யப்பட்டதை நான் ஒரு புகார் மனு கொடுக்கறல, மேல் அலுவலர், மாவட்ட பதிவாளர் இதை விசாரணை பண்ண மாட்டீங்களா? சரி, அந்த ஒரு பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு பூங்கா வந்து காணாம போயிடுச்சு, தனிநபரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுருச்சுன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், தாசில்தார் எல்லாத்துக்குமே புகார் மனு கொடுத்தனே. யாராச்சும் அந்த பூங்காவை இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? அங்க பூங்கா இருக்கா இல்லையா? இவன் உண்மையிலே புகார் கொடுக்கறானா? கொடுக்க உண்மையை சொன்னப்பட்ட அனைத்துமே உண்மையா? அப்படி உண்மையா இல்லைன்னா என் மேல வழக்கு தொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். யார் சொல்லுவா? பொய்யா கொடுத்தா என் மேல வழக்கு தொடுங்கன்னு யார் சொல்லுவான்னு சொல்றேன். அப்ப இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்காத காரணம் என்ன? எத்தனை மாவட்ட ஆட்சியர் மாறி இருக்கீங்க, எத்தனை கோட்டாட்சியர் மாறி இருக்கீங்க, எத்தனை தாசில்தார் மாறி இருக்கீங்க, எத்தனை மாவட்ட வருவாய் அலுவலர் மாறி இருக்கீங்க, எத்தனை வட்டாட்சியர் மாறி இருக்கீங்க? யாருமே அதை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா? இல்ல என் புகார் மனு எடுத்து குப்பை தொட்டில போட்டீங்களா? தனித்தனியா எல்லாத்துக்கும் புகார் மனு அனுப்பியிருக்கேன்ல. என்னன்னா அவர் வேலை செய்வார், அவர் அதை பார்ப்பார், அவர் இதை பார்ப்பார், அவர் இதை பார்ப்பார், ஒவ்வொருத்தரும் கடந்து போறாங்க. இதை விட ஒரு விஷயம் சொல்றேன். உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்துல மாவட்ட ஆட்சியர் வந்து சிவகிரியில தங்கிட்டு இந்த துரைச்சாமிபுரம் கிராமம் வரைக்கும் வராரு. துரைச்சாமிபுரம் கிராமத்துக்கு வராரு, கீழக்கசகுளத்துக்கு வராரு, போய் பார்வையிடுறாரு. சரி, நீங்க ஆல்ரெடி இங்கெல்லாம் போறீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஷெடியூல் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அந்த கிராமத்தை சுத்தி போறோம், அது சம்பந்தமாக எது பொதுநல புகார் மனுக்கள் வந்திருக்கா, அரசு இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னு வந்திருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா, அந்த கோப்புகளை எடுங்க, அந்த கோப்புகளை வச்சுட்டு போய் நேரடியா நானே ஆய்வு பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த இடத்த பார்த்திருப்பீங்கல்ல. அந்த இடத்தை தாண்டி போறீங்க, அந்த இடத்த நீங்க பார்க்கல.
என்ன ஒரு நியாயம் இதெல்லாம் வந்து? சரி, இதை வந்து இதுக்காக போராடக்கூடிய மக்களை நிம்மதியா விடுறீங்களா? அவங்க கொடுக்கக்கூடிய பொய் புகார்களை விசாரிக்கிறீங்க, அவங்க மூலம் தூண்ட விட்டு அடிக்க வைக்கிறீங்க, துன்புறுத்துறீங்க, எல்லாம் பண்றீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை இது போன்ற சமூக ஆர்வலர்கள் செய்யறாங்க. நான் இப்ப செய்யறோம்னா என் மேல வழக்கு தொடுக்காம இருப்பீங்கன்னு பாக்குறீங்க. கட்டாயமாக அந்த எதிர் மனுதாரர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டவங்க இல்ல அந்த பத்திரப்பதிவு செஞ்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கட்டாயமாக என் மேல ஏதாச்சும் புகார் மனு கொடுப்பாங்க. இவன் அப்படி பண்ணா இப்படி பண்ணா கொலை மிரட்டல் விடுத்தான்னு சொல்லி பகிரங்கமாக இதில் நான் சொல்றேன். கட்டாயமாக வந்து என் மீது காவல் நிலையத்துல புகார் கொடுக்க தான் செய்வாங்க. அப்ப இதை வந்து நீங்க செய்ய மாட்டீங்க. இதை செய்வதற்காகத்தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. எங்களுடைய வரி பணத்துல சம்பளம் வருது, இதை நீங்க செய்ய மாட்டீங்க. சரி, இதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாலும் அப்பயும் நீங்க அதை வந்து தூரத்துக்கு போட்டுருவீங்க. இதை செய்யணும்னு சொல்லி நாங்க நீதிமன்றம் போவோம் எங்க சொந்த காசுலயே. அதுக்கு உங்கள் சார்பாக வாதாடுவதற்கு ஒரு அரசு வழக்கு, அவருக்கும் நாங்க தான் சம்பளம் தரணும் எங்களுடைய வரி பணத்துல. என்ன ஒரு அவல நிலை! தமிழக அரசு சொல்லுது, தினம் தினம் இந்த அரசு சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும்னு சொல்லுது. முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு, எல்லாருமே வந்து பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுவை கண்ணியத்தோடு விசாரிங்க, அந்த புகார் மனுவை உடனடியா வந்து தீர்வு காண முயற்சி செய்யுங்கன்னு சொல்லி. இது வரைக்கும் ஏன் புகார் மனுக்கு தீர்வு காணல? சரி, என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்கிறேன். ஆவணத்தை கொண்டு வாப்பா, உண்மையிலே அப்படி ஒரு பூங்கா இருந்துச்சா? எப்ப உருவாக்கப்பட்டது? யாரால் உருவாக்கப்பட்டது? இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பூங்கா மட்டுமே பறிபோறலைங்க, பூங்கா மட்டுமே ஆக்கிரமிப்பு செய்யல, அந்த பூங்காவை ஒட்டி இருக்கக்கூடிய சாலை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நாங்க எது வழி போவோம் நடந்து? இன்னைக்கு அந்த சாலை இல்லை, இனி ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த இடமே இல்லாம போயிடும். இப்போ உங்களுக்கு அந்த ஒரு வரைபடத்தை காட்டுறேன், இதை பார்த்துக்கோங்க. இது கீழே ஒண்ணு இருக்கும். இதுதான் வந்து 1986 இங்க இருக்கு. 86ல திருநெல்வேலி, அப்போதைய திருநெல்வேலி மாவட்ட அந்த ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் ஒரு செயல்முறை ஆணை பிறப்பிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ஆதிதிராவிடர் நலத்துறை மக்களுக்காக 43 இலவச வீட்டுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. 43 இலவச வீட்டு மனை பட்டாக்கள் கொடுத்து அதுல வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பேரு இந்திரா காலனின்னு பேரு. இப்ப இந்த மேப்பை இப்படி நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா இந்த சிகப்பு கலர்ல இருக்கு பாத்தீங்களா, ரெட்டு. இந்த ரெட் கலர்ல இருக்குது வந்து புறவழிச்சாலை. அந்த சாலை தான் இது. கரிவலம் டு ராயகிரி சிவகிரி போகக்கூடிய சாலை. அதுக்கு அடுத்து அந்த ப்ளூ கலர்ல இருக்கும். ரெண்டாவது ப்ளூ கலர்ல இருக்குது உத்தேச சாலை. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல இருக்குது எல்லாமே சாலை. அப்புறம் இந்த பச்சை கலர்ல இருக்குது பாத்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டு இடம். அந்த பொதுமக்கள் பயன்பாட்டு இடம் தான் இதுதான் பூங்கா போட்டிருக்கா, பொது பூங்கா. இது நான் போடலங்க, உங்க துறையில இருந்து கொடுத்தது, வருவாய்த்துறையில இருந்து, ஆயுத துறையில இருந்து. பொது பூங்கா. இந்த பூங்காவை ஒட்டி இந்த வழி போகுதா ப்ளூ கலர்ல சாலை, இந்த சாலையும் இந்த பூங்காவும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த சாலையை தோண்டி எங்களுக்கு சீரமைச்சு எங்களுக்கு நடைபாதையை கொடுங்க அப்படின்னா அதை கொடுப்பதற்கு யாருமே தயாரா இல்லை. இப்படி வச்சு பாருங்க, இதுதான் இந்த சாலை, இது அபிவிருத்தி இடங்கள். இந்த இடத்துல வாட்டர் டேங்க் எல்லாமே கட்டப்பட்டிருக்கு. இங்க ஒரு இடம் இருக்கா திரவிடியம் சொல்லி, இது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு பாத்ரூம் கட்டக்கூடிய இடம். இந்த சாலையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு இந்த பாத்ரூமும் கட்டுவதற்கு யாரும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த மக்கள் எங்க போவாங்க? இந்த பாத்ரூம் கட்டுறதுக்கு இப்ப பஞ்சாயத்து மூலம் சாங்ஷன் ஆயிருக்கு, கெட்ட வந்தா கெட்ட விட மாட்டேங்கிறாங்களாம். இந்த அரசு அலுவலர் என்ன பண்றீங்க? இப்படி ஒரு இடம் கிட்டத்தட்ட 1 ஏக்கர் 23 சென்ட் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. 1 ஏக்கரு 23 சென்ட். இந்த இடத்துல கிட்டத்தட்ட 43 வீடுகள் இருக்கு. அந்த வீட்டுல எல்லாமே ஆதிதிராவிடர் துறை மக்கள். 1986ல அமைக்கப்பட்ட ஒரு காலனி, இந்திரா காலனி. இதுல இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. பூங்கா, சாலைகள் எல்லாமே. இது சம்பந்தமாக பல முறை நான் புகார் மனு கொடுத்துட்டேன். 5/5/2023 இது சம்பந்தமாக அனைத்து தரவுகளையும் நான் திரட்டி, பூங்கா காணாம போயிடுச்சு, தயவு செய்து கண்டுபிடிச்சு கொடுங்க, பூங்கா காணாம போயிடுச்சு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட திட்ட இயக்குனர், மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர், அந்த வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாத்துக்குமே அதோட ஆவணத்தை இணைச்சு அந்த மேப் எல்லாமே வச்சு விஏஓ சான்றிதழோட சேர்த்து எல்லாத்துக்குமே அனுப்பியாச்சு. ஆனா இது வரைக்கும் யாருமே விசாரணைக்கல. சரி, நீங்க விசாரிக்கல, ஒரு சைடு இருக்கட்டும். மாவட்ட பதிவாளர் வந்து விசாரிக்கணும்ல, ஏன்னா உங்க தரப்பு அலுவலர் தான் இதுல தவறு செஞ்சிருக்காரு, பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு சொல்லி அவருக்கு அந்த போலியாக பதிவு செய்யப்பட்ட பத்திரம், அதோடைய டாக்குமெண்ட் அது என்னவா இருக்கு வருவாய் கணக்குலன்னு சொல்லி எல்லா தகவல் அறிஞத்துல வாங்கி அனைத்துமே இணைச்சு, இங்க பாருங்க, இது ஆன்லைன்ல எடுத்தது எல்லாமே இணைச்சு கொடுத்துருக்கேன். இதுக்கு மேல யாருங்க கொடுப்பா? இந்த பத்திரமும் இணைச்சிருக்கேன், அவங்க எப்படி போலியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு பத்திரம் அப்படின்னு எல்லாம் இணைச்சு கொடுத்தா தூக்கி குப்பைத்தட்டில் போட்டீங்க. கேட்டதுக்கு இப்ப ஆர்டிஐல நான் கேட்டா இது வந்து பத்திரத்தை வந்து ரத்து செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நீதிமன்ற வழக்கு இருக்கு அப்படிங்கிறீங்க. நீங்க ரத்து செய்ய வேண்டாங்க, தவறாக பதிவு செய்ய கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்ல. எப்படி நடவடிக்கை எடுக்கணும் நான் அதுவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன பண்ணா, இப்ப ஒரு சொத்தை வந்து ஒருத்தர் பதிவு செய்ய வராரு, இல்ல குடும்ப ஏற்பாட்டு ஆவணமாகவோ இல்ல உயில் எழுதவோ இல்ல தான செட்டில்மெண்ட்டோ கொடுக்க வராரு அப்படின்னா, இது சம்பந்தமாக 17/5/2007 மற்றும் 29/10/2009 அன்று பதிவுத்துறை தலைவர் அவர்கள் எல்லா மாவட்ட பதிவாளர்களுக்கும் சார் பதிவாளருக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆவணப்பதிவுக்கு வரும்போது அந்த ஆவணம் சம்பந்தமாக, அந்த இடம் சம்பந்தமாக ஏ ரிஜிஸ்டர் ஆ பதிவேடு இருக்கணும். ரெண்டாவது அதோடைய முந்தைய ஆவணம் இருக்கணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆவணம் சம்பந்த பூர்வீக சொத்து எனில் அந்த பூர்வீக சொத்து இவருக்கு எப்படி வந்துச்சு என்பதற்கான அந்த வாரிசு சான்றிதழ், அந்த செயின் லிங்க் இருக்கும் பாத்தீங்கன்னா, அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமாக அனைத்து தகவல்களும் வருவாய்த்துறையிலிருந்து வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த ஆவண பதிவு செய்யும் போது அந்த சார் பதிவாளர் என்ன பண்ணாரு? தூங்கிட்டாரா? இந்த ஆவணத்தெல்லாம் நீங்க கேட்க வேண்டாமா? இந்த ஆவணம் எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு நீங்க கேட்கணும்ல. நீங்க இதுல இருந்து தப்பிக்க முடியாது. என்கிட்ட கிணறு வெட்டுறதுக்கான ரசீது இருக்கு. அந்த கிணறை காணும்னு நான் பூங்காவை காணும்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த பூங்கா இருந்ததுக்கான வரைபடம் இருக்கு. அதுக்காக அரசு வந்து பிரத்யேகமான ஒரு மேப் உருவாக்கி இருக்கு. அந்த இடம் அங்கதான் இருக்கு. அதை நீங்க வந்து பதிவு செஞ்சு கொடுத்து அது இன்னைக்கு வந்து வருவாய் கணக்குல ஆயிரம் நலத்துறை நத்தம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி அது யார் பேர்ல இருந்துச்சுன்னு அதுவும் பார்ப்போம். 1964 மற்றும் 1968 அந்த ஆண்டு காலகட்டத்திலேயே அந்த இடமானது கி சத்யநாதன் என்பவர் பேர்ல இருந்திருக்கு. கி சத்யநாதன் யாருன்னு நீங்க கேட்டிருக்கணும்ல. வருவாய்த்துறை ஆவணத்துல கி சத்யநாதன் இருக்கு. இது வந்து மாவட்ட அலுவலகத்திலையும் கிடையாது, சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி மையத்தில், அதாவது மத்திய நில அளவை ஆராய்ச்சி மையத்தில் இருக்கக்கூடிய வாங்கின தகவல்ல தெளிவாக இருக்கு, கி சத்யநாதன் என்பவருக்கு சொந்தமான இடம்னு. அப்ப நீங்க பதிவுக்கு வரும்போது இந்த கி சத்யநாதன் யாருன்னு கேட்டிருக்கணும், கேட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. சரி, இந்த சத்யநாதன் அப்படிங்கிற வாரிசுல இருந்து தான் இந்த இடமானது 1986ல அரசால் கையகப்படுத்தப்படுது. நல்லா பாத்துக்கோங்க. கி சத்யநாதன் என்பவர் பேர்ல 1964 1968 காலகட்டத்துல இருக்கு. அவர்கிட்ட இருந்து இந்த சர்வே எண் 327/2 அப்படின்னு இருக்கு. அதை அரசு என்ன பண்ணுது? கையகப்படுத்துது. கையகப்படுத்தி 324/2Aன்னு போட்டு 43 இலவச வீட்டு மனை பட்டாக்கள் போடுது. அப்ப அரசு கையகப்படுத்தி நீங்க கொடுத்துட்டீங்க, ஒருத்தர் இருந்து தனி நபர்கிட்ட இருந்து கையகப்படுத்துனீங்கல்ல, அப்ப பூங்கா அமைச்சிங்கல்ல, அதை அப்பொழுது ஏன் பூங்காவை நீங்க போடலன்னு கேட்கிறேன். நீங்க பூங்கா போடாம ஒண்ணு மிச்ச இடத்த வந்து சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கொடுத்துருக்கணும். அதே அந்த சத்யநாதன் வாரிசுதாரர்கிட்ட கொடுத்துருக்கணும். இல்ல நீங்க அதை பராமரிச்சிருக்கணும். நீங்க வாடகை போட்டு போயிட்டீங்க. உங்க வீட்டுல இப்படி போடுவீங்களா? உங்க சொத்தை இப்படி பண்ணுவீங்களா? போட்டு போயிட்டீங்க. அதை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? தனிநபர்கள் பத்திரப்பதிவு பண்ணிருக்காங்க. எப்ப பத்திரப்பதிவு பண்ணப்பட்டிருக்குன்னா 21/6/2011 பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இந்த 21/6/2011 பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த 17/5/2007 மற்றும் 29/10/2009 அந்த பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனுப்பிய சுற்றறிக்கை அந்த சார்பதிவாளர் ஏன் பார்க்கலன்னு சொல்றேன். ஏன் அதன்படி நடக்கல? ஏன் அப்படி நடந்திருந்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டிருக்கும்ல.
உங்களுடைய செயின் லிங்கை கொடுங்க. இது முந்தைய ஆவணத்தின்படியோ முந்தைய சொத்து யாருடையது, இல்ல பூர்வீக சொத்துனா அந்த பூர்வீக சொத்தை எப்படி நீங்க உங்க சொத்துன்னு சொல்லி உரிமை கொண்டாடுறீங்க, அதுக்கான அனைத்து தகவலை கொடுங்கன்னு நீங்க கேட்டிருக்கணும்ல. நீங்க கேட்காதன் விளைவு எங்க போய் நிக்குது பாத்தீங்களா? இது சம்பந்தமாக அனைத்து தகவல்களையும் நான் வந்து எல்லா இடத்துல இருந்து நான் கேட்டிருக்கேன். இங்க பாருங்க, இப்ப இது வந்து கூடுதல் நேர்முக உள்ள நிலம் தென்காசியில இருந்து இந்த பதில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தென்காசியில இருந்து இந்த இருக்கு பாத்தீங்கன்னா 327 1 2 ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கி சத்யநாதன் என்பவருக்கு சொந்தமான இடம். அவர்கிட்ட இருந்து அரசு வாங்கியிருக்கு. அதுக்கடுத்து அதை அப்படி எழுதியும் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, கையால் வந்து எழுதி எனக்கு மாவட்ட நில அளவை பிரிவுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கு கி சத்யநாதன், இந்த மார்க் பண்ணி கி சத்யநாதன் என்பவர் பேர்ல இருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து இந்த மேப்பு, அந்த வீடு கட்டி இருக்கக்கூடிய அனைத்து மேப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதன் அதுக்கு அடுத்து பாருங்க, இது வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன இருக்கு அப்படின்னா 327 வந்து இப்ப நத்தமா மாறிடுச்சு. நத்தம் நீங்க தான் அரசு அந்த தனிநபர்கிட்ட இருந்து கையகப்படுத்தி நத்தம் வகைப்பாட்டு கொண்டு போயிட்டீங்க. ஏன்னா வீட்டு மனை கொடுத்து நத்தமாக்கிட்டீங்க. அந்த நத்தத்தை கொடுத்துருக்கீங்க. அதோடைய வரைபடம் மீண்டும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒன்று சொல்றேன். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அதோட ஒரிஜினல் மேப்பு. இது வந்து இந்த கோவில் ஊரணி, இது கோவில் ஊரணி. இதுதான் அந்த 327ங்கிற இடம். இந்த இடம் எப்ப இருந்து பாருங்க, 1964 64ல உள்ள மேப்பு. இந்த 64 மேப்பின் படி இந்த இடம் சத்தியநாதனுக்கு சொந்தமான இடம். 327 1 மற்றும் 2 ரெண்டுமே சத்தியநாதனுக்கு சொந்தமான இடம்னு இருக்கு. இதுக்கு மீறி ஒரு பெரிய இங்க என்ன, இது மத்திய நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அலுவலகம், சென்னை சேப்பாக்கம். சென்னை சேப்பாக்கத்துல இருந்து ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. அந்த முழு வரைபடமும் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் சம்பந்தமாக எவ்வளவு இடம் என்னங்கிறத இங்க பாருங்க. இவ்வளவு பெரிய மேப்பு. இந்த மேப்ல தான் இதுதான் அந்த காலனி, அந்த இந்திரா அந்த ஆதிதிராவிட மக்களுக்காக அமைக்கப்பட்ட காலனி. அதுக்கான மேப்பு. இதை கொடுத்தது யாருன்னு பாருங்க, சென்னை மத்திய நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அலுவலகம். இதுக்கு மீறி என்ன ஆவணம் வேணும் சொல்லுங்க? நீங்க இதுக்கு மீறி என்ன ஆவணம் கேட்டாலும் அதை வந்து நான் வாங்கி தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க என்ன ஆவணம் வேணும்னு சொல்லுங்க. என்ன ஆவணம் இருந்தா இந்த பூங்காவை வந்து நீங்க மீட்டெடுப்பீங்க. இந்த ஒரு ஆவணம் போதுங்க. இந்த ஒரு ஆவணம் உங்க துறை தானே செஞ்சிருக்கு, அரசு தானே பண்ணிருக்கு. இதை யாரும் தனிநபர் வரையலையே.
இது யார் கொடுத்துருக்காருன்னு தகவல் அறியும் சட்டத்துல இங்க தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இங்க யார் கையெழுத்துன்னு இங்க தெளிவா கையெழுத்து போடப்பட்டிருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த ஒரு ஆவணம் இருந்தா போதும். இதுக்கு மீறி உங்களுக்கு என்ன ஆவணம் வேணும்? சொல்லுங்க. ரொம்ப மன வருத்தமா இருக்குதுங்க. ஒரு அரசு அலுவலர்கள் இவ்வளவு கவனக்குறைவு மெத்தன போக்கள் நீங்க செயல்படுறதுனால எவ்வளவு பெரிய பாதிப்புகள் உருவாகுதுன்னு தெரியுதுங்களா? அரசு அலுவலர்கள் செய்யக்கூடிய மெத்தன போக்கும் உங்களுடைய கவனக்குறைவும் நீங்க லஞ்சம் பெற்றுக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு விஷயங்களும் எங்க போய் நிப்பாட்டுதுன்னு பாத்தீங்களா பொதுமக்களை? தயவு செய்து எல்லா அரசு அலுவலரும் தவறா நினைக்காதீங்க. நிறைய அரசு அலுவலர்கள் நீங்க நியாயப்படி பொதுமக்களுக்காக நீங்க சேவையாற்றிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க வேலை செய்யறீங்க, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த குற்றம் உள்ள நெஞ்சு மட்டும்தான் குரு இருக்கு. நான் வந்து சொல்றது தவறு செய்யக்கூடிய அரசு அலுவலருக்கு தான் வந்து உங்க குற்ற உணர்ச்சியை உண்டாக்கும். மற்ற அரசு அலுவலருக்கு சரியா பேசுறான்ப்பா, உண்மையிலே இப்படித்தான் நடக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கடந்து போயிருவீங்க. நீங்க அதனால வந்து தயவு செய்து யாரும் தவறா நினைக்காதீங்க. அவ்வளவு வேதனைகள் வலிகள் இருக்கு. ஒரு அரசு இடத்தை, ஒரு பூங்காவை ஒரு ஆதிதிராவிட மக்களுக்காக மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பா? எத்தனை வருஷங்க? குறைஞ்சது இது வந்து 5 வருஷம் அந்த போராடிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்தவே வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க, இல்ல அந்த இடத்தவே வந்து அளவீடு செஞ்சு மீட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர்ல இருந்து யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா எவ்வளவு வைத்தறிச்சலா இருக்கும். அந்த வைத்தறிச்சலா தாங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த காணொலியை நீங்க பார்க்கக்கூடிய தயவு செய்து யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு அலுவலர்கள் தயவு செய்து வந்து பாருங்க அந்த இடத்த உண்மையிலே இருக்கா இல்லையான்னு சொல்லி. ஒரு ஆதிதிராவிட மக்கள் வளர்ச்சிக்காக அரசு அங்கங்க நலத்திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கு. தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றாங்க, பின்தங்கிய ஆதிதிராவிட மக்களுக்காக அனைத்தும் செய்யணும், அவங்களை வந்து நீங்க முன்னேற்ற பாதை கொண்டு போகணும், அவங்களுக்கான வளர்ச்சியை நீங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஆதிதிராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பூங்கா, அவங்க நடந்து போகக்கூடிய பாதைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு, தனிநபர்கள் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றேன். அந்த பாதை இல்லாம எப்படிங்க போவாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பாதையை கூட உங்களால போட்டு தர முடியல, உருவாக்கி தர முடியல. அதுல ஒரு பெரிய நீரோடை இருந்துச்சு, அந்த நீரோடை அழிக்கப்பட்டிருக்கு. அது தண்ணி ஃபுல்லாவே ஊருக்குள்ள வருது. மலை பக்கத்துல கண்ணச்சம்பல் மலைன்னு சொல்லி அந்த மலையில பெய்யக்கூடிய தண்ணி அனைத்துமே ஊருக்குள்ள வருது. கண்ணு காணாமே போய்கிட்டு இருக்கீங்க. வந்து தயவு செய்து ஒரு 10 நாள் அந்த மழைக்காலங்களை அங்க வாழ்ந்து பாருங்க, அங்க இருக்கிற வீட்டுகள்ல வாழ்ந்து பாருங்கன்னு சொல்றேன். வாழ்ந்து பார்த்தா அவங்க மக்கள் படக்கூடிய இன்னல்களும் கஷ்டங்களும் தெரியும். அங்க தண்ணி போகுது, பாத்ரூம் ஃபுல்லாவே நிறைஞ்சு போயிருதுங்க, செப்டி டேங்கு. கஷ்டம் உங்க மக்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு துளியளவுமே புரிய மாட்டேங்குது. அப்படி கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. எத்தனை தாசில்தார் மாறி இருக்கு, எத்தனை பேர்ட்ட நான் நேரா பேசியிருக்கேன் தாசில்தார்கள்ட்ட.
தயவு செய்து வந்து போய் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சியை பாருங்க அப்படின்னா ரொம்ப சொல்றதுக்கே வார்த்தை கிடையாதுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு காணொளியில் அரசு துறை அலுவலர்கள் செஞ்ச தவறுகளை நம்ம சுட்டி காட்டுவோம். இதே பத்திரப்பதிவுத்துறை இனி ஒரு தவறும் பண்ணியிருக்கு. வாரிசுதாரர்களை மறைச்சு பூர்வீக சொத்தை ஒருத்தருக்கு மட்டும் பதிவு செஞ்சு கொடுத்துருக்கு. அதை போய் கேட்டா நீங்க தான் வாரிசுன்னு சொல்லி ஆதாரம் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப நீங்க பதிவு செய்யும் போது இவர் தான் வாரிசுன்னு எப்படி நினைச்சு நீங்க பதிவு செஞ்சீங்க? திருப்பி கேட்டா இதெல்லாம் எங்கிட்ட கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. அந்த பத்திரம் அதெல்லாம் எடுத்து நம்ம கையில இருக்கு. அது சம்பந்தமா அந்த அலுவலர் செஞ்ச தவறை இதே போல் நம்ம சுட்டி காட்டுவோம். மீண்டும் இதுபோல் ஒரு விஷயத்துல சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.